வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்லங்க இந்த முட்டைக்கோஸு. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இந்த கார்ட்டூன் படத்துலலாம் வரும் இல்லைங்களா, பச்சை கலரில் பெருசு பெருசாக பூக்கள் எல்லாம் பூத்துட்ருக்கிற மாதிரி, ரோஜாலாம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி காமிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க எனக்கு தெரிஞ்சுது.
చేసుకోమమ్మ
பெரிய சைஸ் ரோஜா மாதிரி. எனக்கு முதல் முதலாக வந்த முட்டைக்கோஸ் அறுவடைங்க.
తెచ్చుకున్నా.
அதனால் வந்து ஒரு பெரிய சந்தோஷம். எனக்கு வந்து காலிஃப்ளவர் கூட இதுக்கு முன்னாடி வந்திருக்குங்க.
பாரு, முட்டைக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்கு.
முட்டைக்கோஸ் வந்து சரியாக வராது, ரொம்ப குட்டி குட்டியாக அப்படியே வந்து காஞ்சி போய் உருண்டை இத்துணூண்டா அந்த மாதிரி தாங்க கிடச்சிருக்கு.
என்ன போய்
இன்றைக்கி தாங்க ஓரளவுக்கு நல்லா பெரிய முட்டைக்கோஸ் வந்து கிடச்சிருக்கு.
குட்டி முட்டைக்கோஸ்.
இந்த இலைகளெல்லாம் அடி இலைகளையெல்லாம் வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரியல.
குட்டி.
அதை கூட பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஏதோ பொரியல் திங்கிறேன்.
நான் வந்து உரிச்சிட்டு அந்த நல்லா நடுவில் இருக்கிற அந்த முட்டைக்கோஸ் மட்டும்தாங்க எடுத்து சமையலுக்கு போட்டேன்.
ஏ முட்டைக்கோஸ் வந்துருச்சு.
அப்படியே வந்துங்க டேஸ்ட்டு அப்படியே அதோட எனக்கு நல்லா வித்தியாசம் தெரிஞ்சுது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற முட்டைக்கோஸ்க்கும் நம்ம தோட்டத்தில் வளர்ந்ததுக்கும்.
இப்போ இது ரொம்ப குட்டியாக இருக்குமா?
2 முட்டைக்கோஸ் இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணுறேங்க. எப்படி இருந்ததுனாங்க, அப்படியே வந்து அந்த முட்டைக்கோஸை நல்லா கடிக்கவே வேண்டியது இல்லைங்க.
இன்னைக்கு ரெண்டு கலரா ரெண்டு முட்டைக்கோசுமே சேர்த்து செஞ்சிச்சு.
அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க.
அப்புறம் பிச்சிருந்துச்சு. தெல்லாம்.
இதோட காரணம் வந்து நம்ம போட்ட அந்த இயற்கை உரங்களும் நம்ம எந்த மருந்தும் கொடுக்காததாங்க.
அது விட பேபி,
அதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு இந்த அறுவடை அப்போ தாங்க தெரியுது.
ஆனால் சூப்பர் பேபி.
நம்ம போடும்போது கஷ்டமாக இருக்கும், என்னடா ஒன்றும் வரமாட்டேங்குதே, ஒன்றுமே காய விட மாட்டேங்குதே, இந்த மண்புழு உரம் இந்த சாணியெல்லாம் போய் வேலை செய்தா இல்லையா அப்படின்னே சில நேரம் எனக்கு கவலையாக இருக்கும்.
ஓரளவுக்கு.
நிறைய பேர் வந்து தோட்டத்தில் பண்ணுறவங்கெல்லாம் எதேதோ நிறைய போடுறாங்க இல்லைங்களா, டிஏபி பொட்டாஸ் அப்படி இப்படின்னு போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஏழடி இதில் லைட் கலராக தெளிசி.
ஆனால் ரிசல்ட் அப்போங்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ டார்க்காக தெரியுது.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூக்கள் தாங்க. எப்போவுமே வந்து தோட்டத்தில் பூக்கள் இருக்கும்போது தோட்டம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுவும் என்றைக்கு இந்த சேஞ்சிங் ரோஸ் பூக்க ஆரம்பிச்சதோ அப்போ இருந்து நம்ம தோட்டமே ஒரு நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்மளை welcome பண்ணுற மாதிரி டெய்லி அவ்வளோ பெருசு பெருசாக பூத்துருக்குங்க. எனக்கு இது பக்கத்தில் போனாலே பார்க்க பார்க்க ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரில் பண்ண ரோஸ் மாதிரி பெருசாக விரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு நாள் தாங்க இதோட லைஃப் டைமு. காலையில் விரிஞ்சுதான் நல்லா பெருசாக. நான் வந்து சில நேரம் 5 மணி 5:10 அந்த மாதிரி பார்க்கும்போதே வெள்ளை கலராக தெரியும். அந்நேரத்துக்கே விரிஞ்சிருதுங்க, சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடியே விரிஞ்சிருது.
க்ளோஸ்அப் எடுத்துட்டா தள்ளி.
6 மணி சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக வந்து வாடிருங்க. அந்த தான் சேஞ்சிங் ரோஸ் இப்படி தான் வந்து கிடைக்குதுங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற மற்ற பூக்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பட்டன் பன்னீர் ரோஸு, அப்புறம் அந்த டார்க் கலர் செம்பருத்தி நான் எடுத்தேன். அப்புறம் வந்து அல்லிப்பூ, இதெல்லாம் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. நான் டெய்லியுமே பார்த்திங்கன்னா சங்குப்பூ வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கும், சங்குப்பூ டீ குடித்தா நம்மளுக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குங்க. நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் டீ அது. நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க அந்த டீ. லெமன் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், குடிக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பந்தலில் பார்த்திங்கன்னா 4-5 பேர் அடித்தடி போட்டுட்டு இங்கே இருக்காங்க. பன்னீர் ரோஸு போட்டு அழுத்தியாச்சுங்க. அப்புறம் அதே மாதிரி பீர்க்கங்காவையும் போட்டு அழுத்திடுச்சு. நாட்டாவரை தாங்க இப்போ அதிகமாக படர்ந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சோம். அதை வந்து இப்படி வச்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு இப்படி வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. பாருங்கள், எல்லா பூவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி சங்கு பூக்கள் வந்து நல்லா பெருசு பெருசாகவும் விடுங்க. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் கொஞ்சமாக தான் பூக்கள் அறுவடை பண்ணோம், நிறைய எடுக்கலை. போதுமான அளவுக்கு மட்டும்தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். எல்லாமே ரோஸு, செம்பருத்தி அப்படின்னு மிக்ஸ்டாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.